ஏற்கனவே தமிழ்நாட்டில் அரசியலில் எங்கால் தான் சென்சேஷனல், ட்விட்டர்லலாம் அவர் தான் வந்து எப்போவுமே ட்ரெண்டிங்கில் இருப்பார். சோசியல் மீடியாவுடைய டார்லிங்கே எங்களுடைய தலைவர் ஆடு அண்ணாமலை தான் அப்படின்னு பாஜகவினர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட சூழலில் ஆக்ஸ்போர்டுக்கு போய் அரசியல் எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கிறாரு. வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டில் 1000 சரவாலா வெடியாக வெடிப்பார் அண்ணாமலை அப்படி இப்படிலாம் பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அண்ணாமலை இங்கே வந்த பிறகு எந்த விதமான மூச்சு பேச்சுமே இல்லாத நிலையில கோமாவில் இருப்பதை போல இருக்கிறார், புஸ்வானமாகி போய் இருக்கிறார் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. இதற்கு பின்னணியில நிறைய வேலைகள் நடந்திருக்கிறது. அண்ணாமலையே பல பேருக்கு காலில் பள்ளம் தோன்றவர். அப்படிப்பட்ட அண்ணாமலைக்கு ஏகப்பட்ட பேர் பள்ளம் தோண்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை திடீரென்று சைலண்ட் ஆகிவிட்டதின் காரணம் என்ன என்பதை தான் இன்னைக்கு அலச போகிறோம். Welcome to news roast. Annamalai 3 மாசம் லீவ் எடுத்துக்கிட்டு அரசியல் படிக்க போறேன் அப்படின்னு ஆக்ஸ்போர்டுக்கு போய் கூத்தடிச்சிட்டு வந்திருக்கிறாரு. இந்த 3 மாத காலத்துல அண்ணாமலை இங்க உருவாக்கிக்கிட்டு போன ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை முழுக்க எச் ராஜா கொலைச்சி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்ன பெரிய இன்ஃப்ரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய ஹிடன் கேமராக்கள் வாங்கி இருக்கிறார்கள். நிறைய பேர் உளவு பார்ப்பதற்காக அவங்க சாஃப்ட்வேர் எல்லாம் வாங்கி வச்சிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே எச் ராஜா காலி பண்ணிட்டாரு. ஏகப்பட்ட வீடியோஸ் அண்ணாமலையிடம் இருந்தது. அந்த வீடியோவெல்லாம் வச்சு அவர் தமிழ்நாட்டில் பாஜகவின் நிரந்தர தலைவராகக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தார். அதாவது பாஜகவில் ஒரு கட்டத்தில் அவருக்கு ஏதேனும் எதிர்ப்பு வந்தால், பாஜகவில் நீடிக்க முடியாத நிலைமை வந்தால், இங்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலைவர்களுடைய அந்தரங்கத்தையும் அம்பலமாக்கக்கூடிய வகையில் அவரிடம் வீடியோ ஆடியோ ஃபைல்ஸ் இருந்தது. அது எல்லாத்தையும் எச் ராஜா கண்டுபிடிச்சி மொத்தமாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமாக எதை வச்சு அரசியலில் அண்ணாமலை பிழைத்து கொண்டிருந்தாரோ அந்த முக்கியமான மூலதனம் இப்போது அவரிடமிருந்து பறிபோயிருக்கிறது. இதை தவிர்த்துட்டு ஆபரேஷன் திராவிடங்கிற பெயரில் தென்னிந்தியாவில் தடம் பதிப்பதற்காக பல நூறு கோடி ரூபாய்களை பாஜக தலைமை ஒதுக்கி இருந்தது. அதுல ஒரு ஷேரை வாங்கி தான் அண்ணாமலை சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். கண்ணா பின்னான்னு யாருக்கும் கணக்கு வழக்கு காமிக்காம செலவு பண்ணி கொண்டிருந்தார். அதை வச்சுதான் ட்விட்டர்ல ட்ரெண்டிங்கு, சோசியல் மீடியாவில் யூடியூப்காரங்களுக்கு வந்து கவர் கொடுத்து அவருடைய பேட்டியை எடுக்க வைக்கிறது, எப்பவுமே விவாத பொருளாக அவரே இருப்பதை போல பார்த்து கொள்வது அப்படின்லாம் அவர் ஒரு அலும்பு செய்து கொண்டிருந்தார். இருந்தாலும் கூட அவர் அவ்வளவு அலும்பு சோசியல் மீடியாவில் செஞ்சும் கூட அது 2024 பாராளுமன்ற தேர்தலில் பெரியதாக களத்தில் எதிரொலிக்கவில்லை அப்படின்னு டெல்லி தலைமை நினைக்கிறது. இந்த ஒரு கேப்பில் தான் அவர் அரசியல் படிக்கிறேன்னு ஒரு 3 மாசத்துக்கு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு போயிருந்தார். அந்த 3 மாசத்துக்குள்ள எச் ராஜா தலைமையிலான குழுவினர் இங்க வேண்டிய மட்டும் சேதாரத்தை செய்து விட்டு விட்டார்கள். இந்த நிலைமையில அவர் நாட்டுக்கு வந்ததுமே முதல்ல டெல்லியில இருந்து amitshah கூப்பிட்டுருக்காரு. amitshah கூப்பிட்டு உன்னுடைய பதவிக்காலம் முடிஞ்சிடுச்சு, இதற்கு பிறகு ஒரு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கணும், இல்லைனா உனக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறதுனா நீ பாஜகவில் என்ன ரோல் எல்லாம் பிளே பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட் மாதிரி ரெடி பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போது சில ஐடியாக்களை வந்து அண்ணாமலை கொடுத்திருக்கிறார். அண்ணாமலை கொடுத்த ஐடியாவில் முக்கியமான ஐடியா என்னன்னா, நான் ஏற்கனவே டிஎம்கே ஃபைல்ஸ் 1, டிஎம்கே ஃபைல்ஸ் 2 அப்படின்னு ரெண்டு கொடுத்தேன். அந்த ரெண்டுத்துலையுமே திமுக ஒட்டுமொத்தமாக ஆடி போயிடுச்சு. இப்போது டிஎம்கே ஃபைல்ஸ் 3ன்னு ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். அதை நான் வெளியிட்டேன்னா இந்த வருட இறுதிக்குள், அதாவது இந்த டிசம்பர் மாதத்திலேயே திமுக கலகலத்து போயிடும், திமுக ஆட்சியை கலையக்கூடிய வகையில் என்கிட்ட வந்து பகீர் தகவல்கள் எல்லாம் இருக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காரு. amitshah வந்து உடனே இன்ட்ரெஸ்ட் ஆகி போயிட்டு அப்படி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீ வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டதுமே, சோசியல் மீடியாவில் திமுக மீது சுமத்தப்படக்கூடிய அவதூறு செய்திகளை எல்லாம் ஒரு தொகுப்பாக வேட்பையில் போட்டு amitshahவிடம் கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் amitshah படித்து போய் நொந்து போயிருக்கிறார். குறிப்பாக வந்து அதில் அதானி வந்து தமிழ்நாடு முதல்வரை சந்திச்சதா சவுக்கு சங்கர் மற்றும் சவுக்கு சங்கரின் அல்லக்கைகள் பரப்பின அந்த பொய் செய்தியெல்லாம் வந்து அதுக்குள்ளே வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதே போல் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் இது மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் அவர் அதில் வந்து திமுகவுக்கு எதிரான விஷயங்கள்னு சொல்லிட்டு அவர் பட்டியலிட்டு கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் படித்து பார்த்த amitshah, நீ கொடுத்துருக்கிறது டிஎம்கே ஃபைல்ஸ் மாதிரி இல்லை, BJP ஃபைல்ஸ் மாதிரி இருக்கு. இதையெல்லாம் வெளியிட்டனா நம்மளை ஏற்கனவே காரி துப்பிக்கிட்டு இருக்கிறானுங்க, மேலும் அவங்க காரி துப்பக்கூடிய அந்த எச்சில் மழையிலே வந்து நம்ம நினைஞ்சு மூழ்கி போய் விடக்கூடிய அளவுக்கு நீ வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிற, வேற ஏதாவது உருப்படியாக பண்ணு அப்படிங்கிற மாதிரி amitshah வந்து அண்ணாமலைக்கு வந்து சொல்லி அனுப்பியிருக்கிறார். இதே போல பாஜகவின் தமிழ் மாநில தலைமைக்கு போட்டியிட விரும்பக்கூடியவர்கள் தங்களுடைய ஐடியாஸ்களை கொடுக்கணும் அப்படின்னு amitshah கேட்டிருந்தார். அந்த அடிப்படையில் நமக்கு தெரிஞ்சு வானதி சீனிவாசன் ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க, தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க. அதில் வானதி சீனிவாசன் கொடுத்துருக்கக்கூடிய ப்ரொபோசலில் அவர் இங்கு புதியதாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய நடிகர் விஜயுடைய கட்சியுடன் கூட்டணியை ஏற்படுத்துவேன், இதன் மூலமாக தமிழ்நாட்டிலிருந்து 4-5 எம்பிக்கள் தாமரை சின்னத்திலேயே பாஜகவுக்கு கிடைப்பார்கள், மீதி இருக்கக்கூடிய எம்பிக்களும் கூட பாஜக சொல்படி எப்படி அடிமை edapadi ஆட்சி நடந்ததோ அதை போல எம்பிக்களாக தான் இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி வானதி சீனிவாசன் ஒரு ப்ரொபோசல் கொடுத்திருந்தாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் கொடுத்திருக்கக்கூடிய ப்ரொபோசல் என்ன இருக்குன்னா, அவர் edapadi யை மறுபடியும் வந்து பாஜக கூட்டணிக்கு கொண்டு வருவேன், ஏன்னா திமுகவை edapadi யால் மட்டும்தான் எதிர்க்க முடியும், அவரிடம்தான் அதிமுக இருக்கிறது, அவரிடம்தான் இரட்டை இலை இருக்கிறது, அண்ணாமலையால் இவங்கெல்லாம் கூட்டணியை விட்டு போன எல்லாரையுமே வந்து திரும்பவும் இதுக்குள்ளே கொண்டு வருவேன். அதை தவிர்த்துட்டு பாஜகவில் இருந்து பல பேர் ஆண்டாண்டு காலமாக கட்சிக்கு உழைத்தவர்கள் எல்லாரையும் அண்ணாமலை விரட்டி விட்டுருக்கிறாரு, அவங்க எல்லாரையும் கட்சிக்குள்ள மறுபடியும் இணைத்து ஒருங்கிணைத்து பழையபடி பாஜகவை 98, 99 இருந்த மாதிரி பாஜகவை வலிமைப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ப்ரொபோசலையும் சேர்த்து amitshah மனசுக்குள்ள ஒரு புதுசாக ஒரு ப்ரொபோசலை உருவாக்கி இருக்கிறாரு. அவருடைய ப்ரொபோசல் என்னன்னா, இதுல ஏதாவது ரெண்டு கட்சிகளில் வந்து எந்த கட்சி வந்தாலும் சரி அவங்களுக்கு தமிழ்நாட்டுடைய முதல்வர் பதவியை விட்டு கொடுத்து விடுவது. உதாரணத்துக்கு அதிமுக வருவதாக இருந்தால் edapadi யை முதல்வர் வேட்பாளராக BJP வந்து அறிவிச்சிடும், தவெக வந்தால் விஜயை முதல்வர் வேட்பாளராக அறிவிச்சிட்டு BJP வந்து இங்கே வந்து செகண்ட் ரோல் எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் amitshah வந்திருக்கிறார். அண்ணாமலையிடம் இதையெல்லாம் சொல்லியிருக்கிறார். இது போலலாம் வந்து ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் உருப்படியா இருக்கு. தமிழ்நாட்டில் தாமரை மலராது, BJP தலைமையில தமிழ்நாட்டில் நாம எதையுமே புடுங்க முடியாது, அதுதான் யதார்த்தம், முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. நாம தமிழ்நாட்டில் கால் பதிக்கணும்னா தமிழ்நாட்டில் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு பிராந்திய கட்சியுடன் கூட்டணியில் இருக்கணும். நீ கொண்டு வர கட்சியெல்லாம் ஒப்புக்கு ஜப்பானியா உப்புமாவா இருக்குது, அதனால தான் நமக்கு அங்கு ஒரு ரோலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு amitshah வந்து சொல்லியிருக்கிறார். மேலும் amitshah வந்து சில கணக்கு வழக்குகளை கேட்டிருப்பதாக தெரிகிறது. நாங்கள் இத்தனை நூறு கோடிகளை தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்ப்பதற்காக கொடுத்துருக்குறோம், நீ உன் இஷ்டம் அதையெல்லாம் செலவு பண்ணியிருக்கிற, தனிப்பட்ட முறையில் நீ ஒரு சொகுசு பங்களால வாழறதுக்கும் உன்னுடைய வசதிகளுக்காகவும் சோசியல் மீடியாவில் உன்னை பிரபலப்படுத்திக்கவும் நிறைய செலவு பண்ணியிருக்கிற, நீ வந்து பண்ண செலவுனால பாஜகவுக்கு என்ன பெனிஃபிட்னு சொல்லிட்டு அதையெல்லாம் ஒரு ரிப்போர்ட்டாக கொடுங்கிற மாதிரி amitshah கேட்டிருக்கிறார். இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வைத்து பார்க்கும்போது அண்ணாமலை பாஜகவின் தமிழ் மாநில பொறுப்பில் இருப்பதை amitshah இப்போது விரும்பவில்லை என்று தெரிகிறது. அமித்ஷாவுடைய மனசை யார் மாத்தினது? கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் கூட அமித்ஷாவுடைய குட் புக்கில் இடம்பெற்றிருந்த அண்ணாமலை இன்னைக்கு அமித்ஷாவுக்கு கசக்கிறார் என்றால் அதற்கு ரெண்டு பேரை வந்து காரணம் காமிக்கிறாங்க. தமிழ்நாடு பாஜகவுக்கு மேலிட பொறுப்பாளர்களாக டெல்லியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அரவிந்த மேனனும் சுதாகர் ரெட்டியும் அண்ணாமலைக்கு எதிராக இருக்கிறார்கள். அதுல அரவிந்த மேனன் வானதி சீனிவாசனுக்கு ஆதரவாகவும் சுதாகர் ரெட்டி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாகவும் அங்கே வந்து மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு முன்பாக அவசர அவசரமாக 2026 தேர்தலை நாம எப்படி எதிர்கொள்ள போகிறோம்னு சொல்லிட்டு அவங்க கமலாலயத்தில் ஒரு இன்டர்னல் மீட்டிங் நடத்துறதுக்கு கூட காரணமே இதுதான். அண்ணாமலை இல்லாமல் தமிழ்நாடு பாஜகவை நடத்துவதற்கு நாம் தயாராக வேண்டும்னு சொல்லிட்டு மேலிட பொறுப்பாளர்கள் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு ஒரு பாதையை வந்து போட்டு காமிச்சிருக்கிறாங்க. அதுல சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அண்ணாமலையின் ஆதரவாளரான கரு நாகராஜன் அந்த கூட்டத்திலேயே மேலிட பார்வையாளர்கள் எதிராக புரட்சி குரல் எழுப்பியிருக்கிறார். அண்ணாமலை வந்தால் தான் நல்லா இருக்கும், அண்ணாமலை வந்தால் தான் நான் வாழ முடியும், நான் இவ்வளவு நாளாக எத்தனையோ கட்சிகளில் இருந்திருக்கிறேன், அண்ணாமலை வந்ததுக்கு பிறகுதான் நான் ஒரு ஆளாக வெளியில தெரிகிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் கருநாகராஜன் அவருடைய தனிப்பட்ட முன்னேற்றத்தை வச்சு பொருளாதார ரீதியாக அவர் முன்னேறி இருக்கிறாரு. அடிக்கடி அண்ணாமலை பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் பக்கத்தில் உட்காந்துருக்கிறதுனால அவரை டிவி கேமராக்கெல்லாம் காமிக்கின்றன. இந்த அடிப்படையில் வந்து கருநாகராஜன் அங்கே பேசியிருக்கிறார். மேலும் கருநாகராஜன் லண்டனிலிருந்து வரக்கூடிய அண்ணாமலைக்கு தமிழ்நாடு பாஜகவில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கூட்டம் நடத்தணும், ஒரு பாராட்டு விழா நடத்தணும்லாம் கூட அங்கு வந்து பேசி அசிங்கப்பட்டிருக்கிறார். அவர் அதுபோல் பேசி கொண்டிருக்கும் போதே வானதி சீனிவாசனும் தமிழிசை சவுந்தரராஜனும் வெளிநடப்பு செய்தார்கள் என்று ஊடகங்களில் எல்லாம் வந்து செய்தி வந்திருக்கிறது. இந்த வகையில் பார்க்க போனால் ஆக்ஸ்போர்டுக்கு போயிட்டு வந்த அண்ணாமலைக்கு இப்போது நேரம் சரியில்லை. குறிப்பாக 2025 அவருக்கு ரொம்ப டஃப்பான ஆண்டாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. amitshah இப்போது கணக்கு வழக்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறதுனால தான் அவர் ECR ரோட்ல இருக்கக்கூடிய அந்த சொகுசு பங்களாவை கூட காலி பண்ணிட்டு ஒரு புது வீட்டுக்கு குடியேற போறாரு அப்படின்னு பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது. இதுவும் இல்லாமல் அண்ணாமலை சொன்ன பல விஷயங்கள் வந்து நடைபெறவே இல்லை. தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான கொடிக்கம்பங்களை பாஜக கொடிக்கம்பங்களை நடப்போகிறேன்னு சொல்லிட்டு அதை ஒரு இயக்கமாக வந்து ஆரம்பிச்சாரு. அண்ணாமலை வீட்டுக்கு முன்னாடியே கூட ஒரு கொடிக்கம்பத்தை அண்ணாமலையால் நட முடியல அப்படிங்கிறத நிறைய பேர் ஆதாரபூர்வமாக டாக்குமெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து டெல்லி தலைமையுடைய பார்வைக்கு கிடைத்திருக்கிறது. அவங்க படித்து பார்த்துட்டு அண்ணாமலையால் இனிமேல் எந்த பிரயோஜனமும் கிடையாது, புதுசாக வந்திருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு சோசியல் மீடியாலையும் முன்ன மாதிரி பிரசன்ஸ் கிடையாது, மீடியாக்களும் அண்ணாமலையை கண்டுக்க மாட்டேங்குது, அண்ணாமலைக்கு என்ன ரோல் தமிழ்நாட்டு அரசியலில் இருந்ததோ அந்த ரோல் இனிமேல் விஜய்க்கு தான், அதனால் முடிந்தால் விஜயை கூட்டணிக்கு கொண்டு வாருங்கள், அல்லது ஏற்கனவே உடஞ்சி போன அதிமுக கூட்டணியை ஒட்ட வையுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை இது ரெண்டுத்துக்குமே முயற்சி பண்ணக்கூடிய ஐடியாவில் இல்லை. ஏன்னா அண்ணாமலை அரசியலுக்கு வந்தது ரஜினி கட்சி ஆரம்பிப்பார், ரஜினி கட்சி ஆரம்பிச்சார்னா அவர் முதல்வர் வேட்பாளராக இருக்க மாட்டார், ஒரு நல்லவரை தான் முதல்வர் ஆக்குவார். அந்த நல்லவரை நான் இருந்துட்டு போறேன்னு சொல்லிட்டு அவர் ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டே தமிழ்நாட்டுக்கு வந்தார். அப்படிப்பட்ட அண்ணாமலை பாஜகவில் தான் முதல்வர் ஆக முடியும் அப்படின்னு நம்புகிறார். மக்கள் ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ, எப்படியோ பாஜக தன்னை வந்து முதல்வர் ஆக்கிடும் அப்படின்னு சொல்லி நம்புறாரு. விஜயை கூட்டணிக்கு கொண்டு வந்தால் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்னு அவங்க தவெக கண்டிஷன் வைப்பாங்க. அதிமுக கூட்டு வந்தால் ஆப்வியஸ்லி edappadi தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லுவாங்க. முதல்வர் ஆகிறாங்களோ இல்லையோ, முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு நிலைக்காவது அவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கூட்டணிக்கு யார் வந்தாலும் தான் விரும்பக்கூடிய முதல்வர் வேட்பாளர் என்கிற அந்த கனவு நனவாகாது அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய பிரச்சனையாக இருக்கிறது. மறுபடியும் அண்ணாமலையை டெல்லிக்கு கூப்பிட்டுருக்காங்க. டெல்லிக்கு கூப்பிட்டு திரும்பவும் இதே விஷயத்தை தான் பேச போகிறாங்க. உன்னால தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணியை உருவாக்கி அந்த கூட்டணிக்கு ஒரு பிராந்திய தலைமையை நியமித்து அந்த தலைமைக்கு கீழே வேலை பார்க்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மறுபடியும் இவர் வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல போகிறாரு. ஏற்கனவே இவர் ஆளுநர் RN ரவியிடம் கொடுத்திருக்கக்கூடிய டிஎம்கே ஃபைல்ஸ் 1, டிஎம்கே ஃபைல்ஸ் 2ன்னு சூட்கேஸ் இரும்பு பெட்டியில் ட்ரங்கு பெட்டியில் எடுத்து போய் வச்சு போய் கொடுத்துருக்கிறாரு. அதை ஆளுநர் RN Ravi ஆய்வு பண்ணி பார்த்துட்டு இது எல்லாமே குப்பை, இது எல்லாமே சவுக்கு சங்கர் என்கிற ஒரு புரோக்கர் எழுதி கொடுத்தது, ஏற்கனவே அந்த புரோக்கர் நேரடியாகவே வந்து என்கிட்ட என்னெல்லாம் சொல்லிட்டு போனானோ அதையெல்லாம் தான் அண்ணாமலைக்கு ஒரு பிரிண்ட் போட்டு எடுத்து கொடுத்துருக்குறான் அப்படின்னு உண்மையை போட்டு படக்குன்னு உடைச்சிட்டாரு RN Ravi. இதனால் அண்ணாமலை சொல்லக்கூடிய டிஎம்கே ஃபைல்ஸ் 3 என்பது வருவதற்கான ஒரு வாய்ப்பே கிடையாது. அண்ணாமலை தன்னுடைய பிரம்மாஸ்திரமாக நினைத்து கொண்டிருந்த அந்த டிஎம்கே ஃபைல்ஸ் என்பதும் இப்போ செல்லுபடி ஆகலை எனும்போது அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கக்கூடிய ஒரே ரோல் என்பது தீபாவளிக்கு வெடிக்கக்கூடிய புஸ்வான ரோல் தான். சத்தம் மட்டும் தான் வரும், வெளிச்சம் மட்டும் தான் வரும், சவுண்டு இருக்கவே இருக்காது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.